தீனி வேணுமா?
அப்புறம் 5:30க்கு கேட்டான்.
பல்லு விளக்கிட்டியா?
சரி.
இவன் 5:30க்கு கேட்டானா?
ஆ, அப்புறம் நான் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்.
பைரா என்ன வேணும் பைரா?
அப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவன் வரமாட்டேங்கிறான்.
ஆ, தீனி வேணுமா?
அப்படின்னுட்டான்.
என்னமோ கேட்குது புள்ள, சாப்பிட்றதுக்கு வேணுமா?
அவன்கிட்ட வந்தாலும் 5 ரூபாய்க்கு கொடுத்து
இப்போ தான் எந்திரிச்சுன்னு கேட்குறியா? ம், பொடி கடிச்சிக்கிட்டு இருக்குதாரு.
வந்து எட்டுறது என்ன அதான் ஐயோ கொஞ்சம் எட்டுனதான் இருக்குது. எப்போ நாய்
இறச்சி போச்சு மென்னத்துக்கு நல்லா இருக்கு.
மானம் கெட்டவன் எவனோ ஒருத்தன் வருவான். நான் உடச்செல்லாம் கொடுத்தேன், அதெல்லாம் ஆள் இல்லை.
விளையாடுறதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்குப்பா, விளையாடுறதுக்கு.
விளையாட வார்த்தை.
எங்கே போய் யார் போய் உடைக்க போகிறாங்க?
ஏ விளையாட வார்த்தான் போ. பாட்டி பிடிச்சிக்க விளையாட்டு
அப்படியே தண்ணியே போடக்கூடாதுன்னு.
விடு.
அதெல்லாம் ரெண்டாவது ஆளை கொண்டு உடைக்க
விளையாட ஆள் இல்லையா? பயிரா போடு, அதை கூட்டிக்க. சரி சரி.
அந்த கொடுத்துட்டு போகணும்.
பசிக்குதாடா? இல்லை விளையாடுறதுக்கு கூப்பிட்றியா? தாத்தாவை எதுக்கு கூப்பிட்ற?
அதுவா உடச்சி போடுறதுக்கு.
நீ விடுறதான் நினைக்கிறேன், நீ விட சொல்கிறான்.
வருதா? சரி, நாத்தம் பொறுக்க முடியல போ.
ஆ. <laughs>
பாட்டி பிடிச்சிக்க, அவளுக்கு தண்ணி எடுத்துக்க. உனக்கு தண்ணி ஊற்றி விட்டு ஷாம்பு போட்டு குளிச்சு பவுட்ரு அடிச்சிக்க. இன்னைக்கு பொட்டு வச்சிக்க. இன்னைக்கு ம் பவுட்ரு அடித்து பொட்டு வச்சிக்க. ம், அதான். பைரா என்ன வேணும்? ஆ, ஏ கறி வேணுமா? கொண்டாந்து போடு. கறி கேட்குது. ஆ
கசாப்பு கடைக்கு போயிட்டு வா.
ம், தீச்சி வேணுமா? காலையில் நிறையா தின்னுட்டு போவார். இரு, குளிச்சு விட சொல்கிறேன். குளிச்சு விட்டு பொட்டு வச்சியா? ம்.